ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வரவேற்கிறேன். அநேகர் இன்றைக்கு உங்களுக்கு துணையா இருக்கிறேன், உங்க கூட நான் இருப்பேன், கடைசி வரைக்கும் நான் இருப்பேன்னு சொல்லி உங்களை நிறைய பேர் வாக்கு பண்ணியிருக்கலாம். அந்த வாக்கு தத்தங்களை எல்லாம் அவர்கள் சொன்ன வாக்குகள் எல்லாம் மாறி போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 7வது வார்த்தையிலே கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார். என்ன அப்படி சொல்லுகிறார்? நான் உனக்கு துணை செய்கிறேன், நான் உனக்கு துணை செய்கிறேன், நீ ஆகையால் வெட்கப்படுவதில்லை. ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க பிள்ளைங்க உங்களுக்கு துணை இல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் கட்டிக்கொண்ட உங்கள் கணவன் உங்க கூட இல்லாம, நீங்க துணை இல்லாம இந்த உலகத்துல கஷ்டப்படலாம். அல்லது உங்க தாய் தகப்பன் உங்களுக்கு துணை இல்லாம நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இல்லாமல் நீங்க மிகவும் வேதனைப்படலாம். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். யார் உன் பக்கம் இருந்தா என்ன, உன் பக்கம் இல்லைன்னா என்ன, நான் உனக்கு துணையா இருக்கிறேன். ஆகையால் நீ வெக்கப்பட மாட்டாய். நீங்க வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு போய் நிக்கிறீங்களா? மனுஷங்க உங்களுக்கு துணை நிற்பாங்கன்னா உங்களுக்கு வெக்கம் வரும், உங்களை வெக்கப்படுத்திடுவாங்க, வெக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்வாரேயானால், தேவன் உங்களுக்கு துணை நிற்பாரேயானால், நீங்க எங்கேயும் நீங்க வெக்கப்பட மாட்டீங்க. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை, நான் உனக்கு துணை நிற்கிறபடினாலே இந்த நாள் முழுவதும் நீ வெட்கப்படுவது இல்லை. நீ வெட்கப்படாதபடிக்கு நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆகையால் நான் என் இருதயத்தை நான் சரியாக மாற்றிக்கொள்கிறேன். இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் நம்மிடத்திலே திருவுளம் பற்றுகிறார். இன்றைக்கு பயப்படாதிருங்கள். நீங்க தனியான மனிதன் அல்ல, நீங்கள் தனியாக இந்த உலகத்துல இல்லை. உங்களுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். நிறைய நேரம் நீங்க துணையா வருவாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தவங்க கூட உங்களுக்கு வினையா மாறி இருக்கலாம். வினையா மாறிட்டாங்களா? நிறைய பேர் எனக்கு வினையா இருக்கிறாங்க பாஸ்டர், நான் கேட்டது நான் தவறாக புரிந்து கொண்டேன், இன்னைக்கு அவங்களுக்கு தான், அவங்க தான் எனக்கு பெரிய வினையே, அவங்க தான் எனக்கு பிரச்சனையே, அவங்க தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்படிப்பட்ட துணை நமக்கு தேவையில்லை. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை இந்த பார்த்து உங்களை இந்த காலை வேளையில சொல்லுகிற வார்த்தை, பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ எதையும் குறித்து கவலைப்படாதே, எதையும் குறித்து வேதனைப்படாத, உனக்குரியதை நான் நிறைவேற்றுவேன், உனக்கு நான் துணையாக இருக்கிறபடினாலே உன்னை ஒருவனும் அசைப்பதும் இல்லை, நீ எங்கேயும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 7வது வார்த்தையின்படி கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறதுனால நீங்க வெட்கப்பட மாட்டீங்க. கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.